தொட்டு பாரு, வீரர் காலையில் அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க.
ஒரு கட்டில் அந்த மாதிரி
Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு கட்டில் இறக்கி விடுங்க.
காமேஸ்வரர் தொட்டு பார்,
ஒரு இரும்பு கட்டில் அண்ணே, ஒரு இரும்பு கட்டில்,
ஒரு இரும்பு கட்டில் புரிஞ்சு பாரு, ஒரு இரும்பு கட்டில். Maadu சூப்பர் மாடுங்க, ஆத்தாடி அருமையான Maadu. GM Udaya Kamesh Maadu super மாடுங்க. Maadu அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. தம்பி வந்து ஒரு இரும்பு கட்டில் வாங்கிக்கோங்க, ஸ்டீல் கட்டில், ஒரு அழகிய ஸ்டீல் கட்டில். மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி சக்தி பிரதர்ஸ் Maadu, புகழ்பெற்ற அலங்கை. புடிச்சு பார், தொட்டு பாரு, வீரர் காலையில் அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க.
ஒரு கட்டில் அந்த மாதிரி
Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு கட்டில் இறக்கி விடுங்க.
தொட்டு பார், முடிஞ்ச தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், அருமையான காலை, அருமையான வீரர். புடிச்சு பார். ஐயா அப்ப என்னங்க தௌசர் இந்த நோண்டு நோண்டுது. Maadu சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
மாட்டுக்காரவங்க போய் மாடுபிடி வீரர்
Maadu திரும்ப வருது.
மாடபிள் ஃபேன்.
அண்ணே, பேச்சு மாத்தும் போது டொனேஷன் நாங்க அறிவிச்சிடணும், கொஞ்சம் நிப்பாட்டிக்கங்க. அவங்க துடிக்கலாம், டொனேஷன் கொடுத்திருக்காங்க.
சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டி தேர் Maadu ஒரு ஏர் கூலர் Maadu சூப்பர் Maadu. பசும்பொன் செல்லப்பாண்டி தேர் Maadu மருதுப்பா. அருண் பிரதர்ஸ் Maadu மருது சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu வெற்றி பெற்றது.
கட்டில் கட்டில்
ஒரு கட்டில் புடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும். அருமையான Maadu, அருமையான வீரர். ஒரு கட்டில். வீரர் சூப்பர், காளையம் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். Maadu சூப்பர் மாடுங்க, அருமையான Maadu வெற்றி பெற்றது.
கிரைண்டரை போட்டு விடுப்பா, கிரைண்டரை போட்டு விடுப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான Maadu, சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றதுப்பா. மதுரை வெளியே 122 வெளியில போங்க.
102 வெளியில போ.
Maadu வெற்றி பெற்றது.
சொல்லியாச்சே, போ, சொல்லியாச்சே.
அடுத்த Maadu உருவம்.
சிவகங்கை சீமை தமிழ்நாடு சிறைத்துறை சிவமூர்த்தி அரவிந்த் Maadu வீரர் வெற்றி பெற்றார். கொஞ்சம் பேர் சொல்லணும், அவுத்துடுங்க.
போனதுக்கு பிடிச்சான் பரவாயில்ல, அவனுக்கு அனமரத்தை கொடுத்தான்.
மதுரை மாவட்டம் திருப்பாலை பாண்டி நண்பர்கள் MP நரி Maadu. Maadu சூப்பர் Maadu. ஒரு கட்டை வண்டி திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில்.
எஸ்எஸ்ஆர் வர்றாரு, அடிப்பாரு, நிச்சயமா அடிப்பாரு, இறங்கிருங்க.
அண்ணே
டேய் மாட்டுக்கார
வெள்ளை புல்லட்டுப்பா. அஜய் அம்பல Maadu வெள்ளை புல்லட்டு. Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
கட்டில் கட்டில்
90 புகையா விடுதுல.
சேரன் பிடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆத்தாடி
கிரைண்டர் போடுப்பா,
கிரைண்டர் பெரிய
சிப்பா புடிச்சு பார். Maadu சூப்பர் Maadu, வெற்றி பெற்றதுப்பா. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி நாராயணபுரம் புதூர் முனியாண்டி மாடுப்பா. திருப்பணப்பழையூர் முனியாண்டி Maadu புடிச்சு பார், தொட்டு பார்.
கட்டில் கட்டில்
ஒரு கட்டில். குளமங்கலம்
கண்ணானே பெருவாரிக்கு போங்க. கண்ணானே பெருவாரிக்கு போங்க.
குளமங்கலம் வக்கி ஒரு சீட்டில் வந்து கொடுக்கல. வக்கீல் குளமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில். Maadu வெற்றி.
கண்ணானே பெருவாரிக்கு போங்க. சரி சோமா பெருவாரிக்கு அமரு.
தேனி மாவட்டம்,
பெருவாரிக்கு போயிட்டு வாங்க. பெருவாரிக்கு பார்த்துட்டு வாங்க.
தேனி மாவட்டம் கோராங்கிப்பட்டி கருப்பு Maadu சௌமி 2 பா. சௌமி 2 நரி. தேனி மாவட்டம் சௌமி 2 மாடுப்பா. Maadu நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. வீரர் வெற்றி பெற்றார். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங். இவ்வளவு தூரம் கொம்ப பிடிக்க கூடாது. ஆக்சுவலா உங்களுக்கு பிரைஸ்.